அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரக்காத்துஹு உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக புட்ரோப் என்ற நோய் இஸ்லாமிய தொழுகையால் எவ்வாறு குழுமடைகின்றது என்பதைப் பற்றி நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம் பாதம் கீழ் நோக்கி அசாதாரணமாக வளைந்திருப்பதே புட்ரோப் நோயாகும் இந்த படத்தில் ஒரு புட்ராப் நோயாளி நடப்பதைப் பார்க்கலாம் இந்த நோய் அச்சில்லஸ் தேண்டன் எனப்படும் தசைனார் இருக்குவதால் அல்லது இருக்கமடைவதால் ஏற்படும் இந்த படத்தில் இளஞ்சிவப்பு அல்லது ரோஸ் நிறத்தில் காணப்படுவது அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் ஒரு தசை நராகும் வெள்ளை நிறத்தில் இருப்பது காலின் எலும்புகள் ஆகும் இந்த படத்தில் அச்சில்லஸ் டேண்டன் எனப்படும் தசை நாரால் காலில் எவ்வாறு அசைவுகள் ஏற்படும் என்பதை இந்த படம் காட்டுகிறது நாட்படாத இந்த நோய் உள்ளவர்களை எக்ஸர்சைஸ் செய்வதன் மூலம் குணப்படுத்தலாம் இந்த நோயை குணப்படுத்த நீங்கள் படத்தில் காணும் எக்சைஸ்கள் தற்போது நடைமுறையில் உள்ளன நீங்கள் சற்று படத்தில் கண்ட எக்ஸர்சைஸ்களில் ஒரு முக்கியமான பொதுவான விடயம் ஒன்று உள்ளது இந்த எக்ஸர்சைஸ்களின் போது பாதம் முழங்காலை நோக்கி வளைக்கப்படுகிறது அல்லது திருப்பப்படுகிறது பாதம் முழங்காலை நோக்கி திருப்பப்படுவதால் நாம் முன்னர் பார்த்த அச்சில்ஸ் டேண்டன் எனப்படும் தசைனார் ஸ்ட்ரெச் அல்லது இழுவைக்கு உட்படுகிறது இந்த செயல்முறையை தினமும் பலமுறை செய்வதால் இந்த நோய் குணமடைகிறது இந்த விடயமே தொழுகையிலும் நடக்கிறது போது போது தடு இருப்பு நிலைகளில் பாதத்தின் நிலையை உற்று நோக்குங்கள் இதன்போது பாதத்திற்கும் காலுக்கும் இடையிலான கோணம் குறைவடைகிறது இதன்போது பாதம் முழங்காலை நோக்கி திருப்பப்படுகிறது இதன்போது அதில்லஸ் டேண்டன் எனப்படும் தசைநார் இழுவைக்கு அல்லது சிற்றிலைக்கு உட்படுகிறது இதனால் தொழுகையின் போது புற்றோப் என்ற நோய் குணமடைகிறது மேலுள்ள விடயங்களை பார்க்கின்ற போது தொழுகையால் சுற்றுப் என்ற நோய் குணமடைவது தெளிவாகிறது உங்களை இறைவன் ஆசீர்வதிப்பானாக